puducherry Lingareddipalayam பகுதியில் உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட ரூபாய் 5.50 லட்சம் பணம் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு வரும் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்து வருகிறது. தேர்தல் துறையினர் மற்றும் போலீசார் மாநில எல்லைகள் உள்ளிட்ட பல இடங்களில் சோதனை சாவடி அமைத்து 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் தலைமையில் காட்டேரிக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் மற்றும் லூர்துநாதன், ராஜன் உள்ளிட்ட போலீசார் லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலை அருகே அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் உரிய ஆவணமின்றி ரூபாய் 5.50 லட்சம் பணம் எடுத்து வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து காரை ஓட்டி வந்த உருவையாறு பாகூர் மெயின் ரோட்டை சேர்ந்த ஸ்ரீஹரி சீதாராமன் என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மயிலம் பகுதியில் ரியல் எஸ்டேட் பத்திரப்பதிவுக்காக அந்த பணத்தை அவர் எடுத்து செல்வதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணத்துக்கான உரிய ஆவணம் இல்லாததால் அப்பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் பிரபாகரனிடம் அதனை ஒப்படைத்தனர்.